Welcome to Tamil health and fitness care. இன்று நாம் உடல் சோர்வு, narambu thalarchi, சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் சீரடைய, இரத்தத்தை சுத்தப்படுத்த murungai soup செய்முறையை பார்ப்போம்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
தற்பொழுது சோர்வு என்ற ஒன்று பலரையும் தொற்றி எதையும் நிம்மதியாக செய்ய விடாமல் தடுக்கிறது. சோர்வு அதிகம் இருப்பதால் உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள், விருந்தினர்கள் போன்றவர்களுடன் சந்தோஷமாக நேரத்தை கழிக்க விடாமல் அலுவலகத்தில் கூட எளிதில் செய்யக்கூடிய வேலையை செய்ய முடியாமல் போகிறது. வாழும் வாழ்க்கையையே மோசமாக்கிவிடும். பெரும்பாலான இளைஞர்கள் புகைப்பழக்கம், புகையிலை, போதை பழக்கம், தவறான உணவு முறையால் மன அழுத்தம், உடல் உஷ்ணம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டு narambu thalarchi, பாலியல் குறைபாட்டுக்கு ஆளாகின்றனர். இவர்களுக்கு இந்த சூப்பு ஓர் வரப்பிரசாதம். தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி அளவு murungai keerai, பூண்டு எட்டு பற்கள், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், தக்காளி ஒன்று, வெங்காயம் ஒன்று. செய்முறை: முருங்கைக்கீரையை பொடி பொடியாக வெட்டி ஓர் பாத்திரத்தில் போட்டுக்கொள்ளுங்கள். பிறகு பூண்டு, மிளகு, சீரகம், தக்காளி, வெங்காயம் இவற்றை மிக்சியில் போட்டு அரைத்து அரை லிட்டர் நீரில் நறுக்கி வைத்த முருங்கை இலையையும் அரைத்து வைத்ததையும் போட்டுக்கொள்ளுங்கள். பத்து நிமிடம் கொதிக்க வைத்த பின்னர் இருநூத்தம்பது மில்லியாக வத்த வைத்து இறக்கி நன்கு வடிகட்டி வைத்து கொள்ளுங்கள். இதை காலை வெறும் வயிற்றில் பெரியவர்கள் இருநூத்தம்பது மில்லி சூப் குடிக்கலாம். பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் நூறு மில்லி சூப் குடித்தால் போதுமானது. இதை தொடர்ந்து குடித்து வந்தால் narambu thalarchi, கை கால் நடுக்கம் நீங்கும். எலும்பும் நரம்பும் பலப்படும். கண் பார்வை தெளிவு பெறும். முடி கொட்டுவது நிற்கும். கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி குணமாகும். உடல் சோர்வு நீங்கும். ஆண்மை விருத்தியடையும். இதை பயன்படுத்தி நற்பலன் பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.